மதுரை ராஜா முத்தையா மன்றத்தில் அலன் கேரியர் இன்ஸ்டிடியூட் தனது முதல் சோபான் 2024 வெற்றி விழாவை கோலாகலமாக கொண்டாடியது. இதில் 1137 மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளுடன் ஐஐடி, நீட் மற்றும் ஒலிம்பியாட் போன்ற தேர்வுகளில் தகுதி பெற வேண்டும் என்ற கனவோடு இந்த மாபெரும் கொண்டாட்டத்தைக் கண்டு மகிழ்ந்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள் பங்கேற்று மாணவர்களை பாராட்டி அவர்களது சாதனைகள் மேலும் உயர அறிவுரை வழங்கினார்.
இன்னைக்கு மதுரையில ஆலன்ல ஆண்டு விழாவை கொண்டாடுறோம். ஆலனுடைய ஆனுவல் டே சோபான் இன்னைக்கு கொண்டாடப்பட்டு வருது. அதுல எங்களுடைய மாணவர்கள் கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க. கோயம்புத்தூர்ல இருந்து, ஆலன்ல இருந்து டாப் காலேஜஸ்டான ஐஐடி பிளஸ் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்க்கு லாஸ்ட் இயர் 28 பேர் நாங்கள் அனுப்பியிருக்கோம். அதுல இன்னைக்கு எங்களால எட்டு பேர் கொண்டு வரணும். அவங்களுக்கான ஃபெலிசிட்டேஷன் நடந்திருக்கு. ஐபிஎஸ் சிவகுமார் சார் வந்து எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெலிசிட்டேட் பண்ணிருக்காங்க. இது ஒரு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும் மதுரையோட மக்கள். இந்த ஒரு விழாவை நடத்துறதுனால இந்த வருஷம் மதுரையிலிருந்து எங்களால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸை கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்க்கு அனுப்ப முடியுமோ, அது ஒரு பெரிய மோட்டிவேஷனல் ஃபேக்டர் வரும். Plus engineering colleges, top prestigious engineering காலேஜஸா இருக்கு ஐஐடி, ஒரு பெரிய மோட்டிவேஷனல் ஃபேக்டர். இவங்க மட்டும் இல்லாம மதுரையில இருக்கிற 20 ஸ்டூடெண்ட்ஸை நம்ம ஃபெலிசிட்டேட் பண்ணோம்.
130 ஸ்டூடெண்ட் ஃபெலிசிட்டேட் பண்ணோம்.
டோட்டலா 130 ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க 20 ஸ்கூல்ஸ் இருந்து. ஃபார் தெம் ஒரு பெரிய மோட்டிவேஷனல் ஃபேக்டரா இது அப்படியே இருக்கும்.
இன்னைக்கு இந்த என்டையர் ஃபங்க்ஷன்ல பார்க்கணும்னா 1507 parents and students participate பண்ணிட்டு. அதுக்கப்புறம் என்னோட மதுரை சென்டருக்கு 150 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. லாஸ்ட் ஏப்ரல் டு அக்டோபர் அவங்க டாப் பர்ஃபார்மன்ஸ், அவங்க எல்லாம் சில்வர் மெடல் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. அது என்னோட இன்டர்னல் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ். 130 தமிழ்நாடு, மதுரை தமிழ்நாடு டாப்பர்ஸ் 20 ஸ்டூடெண்ட்ஸ். அதுக்கப்புறம் 150 ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம மதுரை centre students under the leadership of Srinivas Perumal sir இது பண்றேன். உங்க அகாடமிஷனுக்கு இதுக்கு வேற ஒண்ணுமே ஃபீலிங் இருக்கு. என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் என்னோட கர்வம் தான். அது பார்த்து அதுதான் சொல்றேன். என்னோட டீம், கோயம்புத்தூர் டீம் பின்னால் இருக்கா. நான் ஒரே ஒரு ஆளுக்கு முன்னால போறேன். சந்தோஷ் சிங் என்னோட தமிழ்நாடு டீம். எதனா அவங்க லீடர்ஷிப்ல தான் எல்லா தமிழ்நாடு சென்டர்ஸ் பர்ஃபார்ம் பண்றோம். கோயம்புத்தூர், சேலம், சென்னை, மதுரை. அடுத்த வருஷம் எங்க உங்களுக்கு புது நியூஸ் கொடுக்குறேன். அது என்னன்னா தாஞ்சூர் அண்ட் திருச்சி இவங்க தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க, இனாகிரேட். ஸோ உங்க முன்னால் இந்த எல்லா டீம் இங்க இருக்கா. நாதல்ல மோகன் கிருஷ்ணா என்னோட மதுரை ஹெட், கோயம்புத்தூர் ஹெட் அலாங்சைட் என்னோட மதுரை ஹெட். இந்த சென்டர் ஹெட்ஸ் நான் எதுக்காக நான் இந்த பேசுவேன், அவங்க லீடர்ஷிப்ல தான் எல்லா டீம் ஒர்க் பண்றாங்க. ஃபோர் கேம்பஸ் எனக்கு கோயம்புத்தூர்ல இருக்காங்க. ஒரே ஒரு கேம்பஸ் எனக்கு மதுரையில இருக்கு. ரெண்டு லீடர்ஸ் இந்த ப்ரோக்ராம்ல இதுதான் மெயின் ஸ்டார்.
இன்னைக்கு மதுரை சேர்ந்த மக்கள், விருதுநகர் சேர்ந்த மக்கள் கலந்து. மதுரை மற்றும் விருதுநகர் பள்ளிகள் மாணவர்கள் எங்களுடைய மதுரை மாவட்டத்திலிருந்தும் விருதுநகர் மாவட்டத்திலிருந்தும் நாங்க மதுரையில இருக்கிற அனைத்து ஸ்கூல்ல இருக்கிற மக்களையும் மாணவ மாணவர்களையும் அடுத்த வருடம் கண்டிப்பாக அழைத்து, இந்த வருடமும் பல எல்லா ஸ்கூல்லையும் அழைப்பு கொடுத்துருக்கோம். எக்ஸாம்ஸ் நடக்கிறதுனால பல ஸ்கூல்ஸ்ல இருந்து ஸ்டூடெண்ட்ஸால வர முடியல. அடுத்த வருஷமும் இதே மாதிரி மதுரையில இருக்கிற 35-40 சிபிஎஸ்இ பள்ளிகள் மற்றும் ஸ்டேட் போர்டு பள்ளிகளையும் அழைப்பு. மதுரையில ஆண்டு விழா நடக்கிறது இதுவே முதல் முறை. போன வருஷம் தான் மதுரையில டேலண்ட் சென்டர் லான்ச் பண்ணோம். ஒன் இயர் அகாடமிக்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதற்கான ஆண்டு விழா தான் இன்னைக்கு. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸையும் சிஇஓ கிட்ட ப்ராப்பர் பர்மிஷன் வாங்கணும் சார். அடுத்த வருஷம் நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸையும் சிஇஓ கிட்ட ப்ராப்பரா பெர்மிஷன் வாங்கிட்டு இதில் கலந்துக்கிறோம். கவர்மெண்ட் கூட சேர்ந்து நாங்கள் பல ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். கவர்மெண்ட் ஸ்கூல் டாப்பர்ஸையும் சேர்ந்து அண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்கிற டீச்சர்ஸையும் சேர்ந்து ட்ரைனிங் பண்ணிட்டு தான் இருக்கோம். அடுத்த வருஷம் சிஇஓ கிட்ட ப்ராப்பரா பெர்மிஷன் வாங்கிட்டு we will conduct the government schools also. Sorry sir. ஆமா சார், எங்க கிட்ட இன்னைக்கு நிறைய கேட்டகரிஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பரிசு வாங்கியிருக்காங்க. அதுல டாப் மோஸ்ட் நான் சொல்லணும்னா லாஸ்ட் இயர் எங்களோட ஆலன் கோயம்புத்தூர்ல இருந்து போயிருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், ஐஐடி போயிருக்கிற students, government medical college top achievers of today. அது போக நாங்க ஆலன்ல கண்டக்ட் பண்ற டெஸ்ட்ல வச்சும் டாப் அச்சீவர்ஸ் கொண்டு வரோம். இன்னைக்கு நீங்க கேட்ட சாரி சார், எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் யார் ஆலன்ல ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கான JEE, NEET coaching and Olympiad coaching பண்றோம் சார். ரெண்டு ஸ்கூல் மதுரையில கொலாபரேட் பண்ணி அவங்களுக்கு ஸ்கூல்லயே போய் ஆலன் டீச் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணி. என் பேர் சீனிவாஸ்.
ஸ்ரீனிவாஸ் பெருமல்.
இந்த 6 பேர்னால தான் இன்னைக்கு வர முடிஞ்சது. Achievers from Allen Coimbatore.